அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் 92, வரைவின் மகளிர். குறள் எண் 915. பொது நலத்தார் புன்னலம் தோயார் மதிநலத்தின் மாண்ட அறிவினவர். பொதுநலத்தார் புன்னலம் தோயார் மதிநலத்தின் மாண்ட அறிவினவர். இயற்கை அறிவால் பெருமையடைந்த அறிவுடையார் பொருள் தருவார்க்கு பொது இன்பம் தரும் மகளிரின் புன்மையான நலத்தை விரும்பார். இயற்கை அறிவால் பெருமையடைந்த அறிவுடையார் பொருள் தருவார்க்கு பொது இன்பம் தரும் மகளிரின் புன்மையான நலத்தை விரும்பார். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.